ராதிகாவை பேசியிருக்கிறாரு, நம்ம குஷ்பு அம்மாவை பேசினாரு. இதை திமுகவே அண்ணாதுரை கூட ஆபாசமாக பேசினாருன்னு குற்றச்சாட்டுகள் உண்டு. கருணாநிதியும் ஆபாசமாக சட்டசபையில் ஆபாசமாக பேசியிருக்கிறாரு கருணாநிதி, குற்றச்சாட்டு உண்டு. தேர்தல் நேரத்தில் மேடை போடுவாங்க, கூட்டம் போடுவாங்க, மற்ற நேரத்திலேயும் தான். அப்போ தலைவர் வர்றாரு வர்றாரு அப்படின்ட்டு முன்னாடி அந்த மேடையில் என்ன நடக்கும்? ரெக்கார்ட் டான்ஸ் நடத்துவாங்க, ஆபாச டான்ஸ்.
சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல கூட டான்ஸ் ஆடினாங்க.
ஆபாச கட்சி தான் திமுக. அந்த கட்சி போய் சவுக்கு சங்கர் ஆபாசமாக பேசிட்டாராம். சவுக்கு சங்கர் மேலே எதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, அவர் பெண்களை கேவலமாக பேசினாருங்கிறதுக்காக இல்லை. அப்போ திமுகவை எதிர்த்து பேசிகிட்டு இருந்ததுனால பொம்பளைங்களை பேசிட்டாருன்னு சொல்லி.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ராதிகாவை அசிங்கப்படுத்துற விதமா பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ராதிகாவை பேசியிருக்கிறாரு, நம்ம குஷ்பு அம்மாவை பேசினாரு. இதை திமுகவே எப்பவுமே அண்ணாதுரை காலத்தில் இருந்து திமுக ஆரம்பித்த நாளில் இருந்து அவங்க மேடையில் அப்படி தான் பேசுவாங்க. யாரையாவது குறிப்பிட்டு கேவலமாக பேசுவாங்க, அல்லது யாரையும் குறிப்பிடாமல் கேவலமாக பேசுவாங்க, ஆபாசமாக பேசுவாங்க. ஆபாசமாக பேசுறது தான், பேசப்படுவது தான் திமுக மேடை. அண்ணாதுரை கூட ஆபாசமாக பேசினார்னுட்டு குற்றச்சாட்டுகள் உண்டு. கருணாநிதியும் ஆபாசமாக சட்டசபையில் ஆபாசமாக பேசியிருக்கிறார் கருணாநிதி, குற்றச்சாட்டு உண்டு. திமுக மேடை பிரச்சார மேடைனாலே ஆபாசமாக பேசுறது தான் முக்கியம். அங்கே வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் அப்படின்னு எல்லாம் பிரபலமான ஆபாச பேச்சாளர்கள் திமுகவில். இப்போ இது சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒருத்தர் ஆபாச பேச்சாளர் திமுகவில், அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்க, மீண்டும் சேர்த்துக்கிட்டாங்க. குஷ்பு அம்மாவையும் கேவலமாக பேசினார் அவர். அது பிறகு வந்த தொடர்ந்து வந்த குற்றச்சாட்டு காரணமாக கட்சியை விட்டு நீக்கினாங்க, மீண்டும் கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இப்போ ராதிகா அம்மாவை கேவலமாக பேசியிருக்கிறாரு. ஆனால் சவுக்கு சங்கர் பெண்களை கேவலமாக பேசினவர், அதனால் நாங்கள் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க திமுககாரங்க. நான் சவுக்கு சங்கரை என்ன பேசினார்னு பார்க்கல, நான் வீடியோ எல்லாம் பார்க்குறதில்ல. ஆனால் சவுக்கு சங்கரை என்ன பேசினார்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் சவுக்கு சங்கரை என்ன பேசுகிறான்னா, உதயநிதியை முதலமைச்சராக்கணும் அப்படின்னாரு. உதயநிதி மேலே எனக்கு ரொம்ப அன்பு உண்டு, உதயநிதியை முதலமைச்சராக்கலாம்ல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார் நான் ஒரு முறை பார்க்கும்போது. அப்புறமா நான் இன்னொரு முறை பார்க்கும்போது என்ன பேசிகிட்டு இருந்தாருன்னா, திமுகவில் ஜி ஸ்கொயரில் பிளான் பண்ணி திட்டம் போட்டு சம்பாதிக்கிறாங்க, ஜி ஸ்கொயர் கம்பெனியே அவங்க கம்பெனி தான், திமுககாரங்க எல்லா இடமும் சம்பாதிக்கிறாங்க, பதுக்கிறாங்க, பணம் சம்பாதிக்கிறது தான் அவங்களுடைய திட்டம் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்போது திமுகவை எதிர்த்து பேசிகிட்டு இருந்ததுனால பொம்பளைங்களை பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு அவங்க பண்ணுறாங்க. அதில் வேற பொம்பளைங்களை பேசிட்டாராம், அதனால இந்த மகளிர் காவலர்கள் மத்தியில் உட்கார வச்சு ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்களாம். அதுபோல் அவருக்கு பேட்டி எடுத்தவரையும் கைது பண்ணிட்டாங்களாம். அவரையும் மகளிர் காவலர்கள் கூட்டிகிட்டு போய், மகளிர்னா அவங்களை கேவலமா? மகளிராக இருந்தா என்ன, ஆண்களாக இருந்தா என்ன, காவலர் காவலர் தானே. ஆனால் திமுககாரன் அப்படி பண்ணுறான். அது என்ன ஒரு இதில் பண்ணுறாங்கன்னுட்டு தெரியலை. திமுக அவங்களுடைய கட்சி ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஆபாச பேச்சாளர்கள் எப்பவுமே திமுகவில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் திமுகவும் சரி அதிமுகவும் சரி, தேர்தல் நேரத்தில் மேடை போடுவாங்க, கூட்டம் போடுவாங்க. மற்ற நேரத்துலேயும் தான் கூட்டம் போடுவாங்க. அப்போ தலைவர் வர்றாரு வர்றாரு அப்படின்ட்டு முன்னாடி அந்த மேடையில் என்ன நடக்கும்? ரெக்கார்ட் டான்ஸ் நடத்துவாங்க, ஆபாச டான்ஸ் நடத்துவாங்க.
சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல கூட டான்ஸ் ஆடினாங்களே சார்.
அது ஒன்று கம்ப்ளைண்ட் ஆகிருக்கும், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நாடு பூராவும் அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்று ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கோம், அதை நீங்கள் செய்தியாக படிச்சிருப்பீங்க.
ஆமா, அதான்.
ஆனால் நாடு பூரா திமுககாரன் 10 பேரை உட்கார வைக்கணுமா? ஆபாச டான்ஸு காட்டினா தான் நிற்பான், உட்காருவான். புரிஞ்சிருச்சா? இப்போ 10 பேர் உட்காரணும்னா ஆபாச டான்ஸு, 50 பேர் 100 பேர் மீட்டிங்கில் உட்காரணுமா? ஆபாசமான பேச்சு, ஆபாசமான பேச்சா பேசுவான். அதான் வெற்றி கொண்டான ஆபாச பேச்சுக்கு பேர் போன ஆள். தீப்பொறி ஆறுமுகம் ஆபாச பேச்சுக்கு பேர் போன ஆள். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாச பேச்சுக்கு பேர் போன ஆள். ஆபாசமாக பேசுவாங்க. யாரையாவது பேசணுமா பேசுவாங்க, யாரும் இல்லைன்னா பொதுவாக ஆபாசமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் திமுக. ஆபாச கட்சி தான் திமுக. அந்த கட்சி போய் சவுக்கு சங்கர் ஆபாசமாக பேசிட்டாராம். என்னடா இது? அதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூடவே வச்சுக்கிட்டு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூடவே வச்சுக்கிட்டு பக்கத்திலே வச்சுக்கிட்டு, அவர் தான் அந்த திமுக ஐடி விங்கில் எல்லாம் விளம்பர படத்திலெல்லாம் நடிக்கிறாராம். ஹீரோவை வச்சுக்கிட்டு அந்த ஆபாச பேச்சாளரை, ராதிகா அம்மாவை கேவலமாக பேசின பேச்சாளரை கூடவே வச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்காமல் சவுக்கு சங்கர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. சவுக்கு சங்கர் மேலே எதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, அவர் பெண்களை கேவலமாக பேசினாருங்கிறதுக்காக இல்லை, அது கேஸ் போடணுங்கிறதுக்காக அப்படி போடுவாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, அவர் திமுகவை ரொம்ப வறுத்தெடுத்தார், கொடைஞ்சார்.
திமுகவினுடைய ஊழல்களை சொன்னார். இப்போ ஊழல்களை சொல்கிறதுங்கிறது வந்து யார் வேணாலும் சொல்லலாம். அவர் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அது ஆய்வு பண்ணி கரெக்டாக புட்டு புட்டு வச்சார் திமுக ஊழலை. அப்போ இந்த ஆள் பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் சம்பாதிக்க முடியாது. என்னது சம்பாதிக்க முடியாது? திமுகவுக்கு என்ன வேணும்? சம்பாத்தியம் தான் வேணும். ஆட்சி நடத்துறதெல்லாம் கிடையாது. சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டே இருந்தால் சம்பாதிக்க முடியாது. அதனால சவுக்கு சங்கர் வாயை மூடணும். அதுக்காக வேண்டி சவுக்கு சங்கர் பெண்களை கேவலமாக பேசினார்னு பிடிச்சி உள்ளதுக்கு போட்டாங்க. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, ராதிகா அம்மாவை, அவங்க பெண் தானே, கேவலமாக பேசினார்ல, அவர் மேலே நடவடிக்கை இல்லை. இதுதான் திமுக. திமுகன்னா ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பணம் சம்பாதிக்கிறவங்க அவங்க, அவங்களுக்கு வேற நோக்கமே கிடையாது.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.